Thanushu Rasi அன்பர்களுக்கு 2026 ஒரு புத்துணர்ச்சியான ஒரு ஆண்டாக இருக்க போது, நிறைய கடன் தொந்தரவுகள்ல இருந்து வெளிவரக்கூடிய ஒரு ஆண்டாகவும் இருக்க போது, ஒரு வெற்றி வாய்ப்புகளுக்காக எதிர்பார்த்து கொண்டிருக்கின்ற இந்த தனுசு ராசி அன்பர்கள் இந்த ஆண்டுல நிறைய ஒரு வெற்றிகளை சம்பாதிக்கக்கூடிய ஒரு நேரமாகவும், பொருளாதார வீழ்ச்சியிலிருந்து வெளியில வரக்கூடிய ஒரு ஆண்டாகவும் தான் இருக்க போகுது. நிறைய நிதி நெருக்கடிகள்ல இருந்திருப்பீங்க. கடன் பிரச்சனை, உங்களுடைய வீட்டை சுத்தி கடன், நண்பர்களை சுத்தி கடன், உறவினர்களை சுத்தி கடன், இப்படி நாலா பக்கமும் கடன் சூழ்ந்த இருக்கக்கூடிய இந்த தனுசு ராசி என்பர்கள் இந்த 2026 அந்த கடன் தொந்தரவுகள்ல இருந்து மீளக்கூடிய ஒரு தருணமாக இருக்கும். நிறைய உடல் தொந்தரவுகள்ல இருந்து ரொம்ப கேர் எடுத்துக்கக்கூடிய ஒரு தருணம். உடல் ரீதியான சில பிரச்சனைகள் இருந்தாலும் இந்த தனுசு ராசி என்பவர்களுக்கு அதை எல்லாத்தையுமே பொருட்படுத்தாமல் நிறைய உழைக்கக்கூடிய ஒரு தருணமாக இருக்கும். அந்த உழைப்புக்கு ஏற்ற ஒரு அங்கீகாரம் அப்படின்றது இந்த 2026 முழுமையாக கிடைக்கக்கூடிய ஒரு தருணம். கடந்த காலத்துல எல்லாம் நீங்க என்னவோ போராடி இருப்பீங்க, ஒரு மடங்குக்கு 3 மடங்கு முயற்சிகள் எடுத்து செய்திருப்பீங்க. ஆனா அங்க பாத்தீங்கன்னா உங்களை ஏளனமாக பேசுறது, அவமானப்படுத்துறது, தேவையில்லாத இடத்துல உங்களை சிக்கல்ல மாட்டி விடுறது, நிறைய பேருக்கு நீங்க பாவப்பட்டு நிறைய செஞ்சிருப்பீங்க. ஆனா அவங்களே பாத்தீங்கன்னா உங்களை இன்னைக்கு எதிர்க்க நின்னு ரொம்ப ஏளனப்படுத்தி பேசுறது, இந்த மாதிரியாகலாம் நிறைய அனுபவிச்சாச்சு. அனுபவிக்காத விஷயங்கள் அப்படின்றது இந்த தனுசு ராசி என்பவர்களுக்கு எதுவுமே இருக்காது. அந்த அளவுக்கு வாழ்க்கையில ஒரு போராட்டம், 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 போராட்டத்தை தவிர வேற எதுவுமே இல்லை அப்படின்ற அளவுக்கு அனுபவித்த இந்த தனுசு ராசி என்பர்கள் இந்த ஆண்டு 2026 ஒரு வெற்றி, வெற்றி, வெற்றின்னு அப்படின்னு சொல்லக்கூடிய அளவிற்கு எல்லா இடத்துலயும் நல்ல ஒரு சபிஷியண்டான ஒரு அமைப்பு அப்படின்றது இருக்கு. வேலை ரீதியான முன்னேற்றங்கள், வருமான வளர்ச்சி, பதவி உயர்வு, இது எல்லாத்தையுமே அடையக்கூடிய ஒரு தருணம். 2 ஆண்டுகளாக ஒரு பதவி உயர்வு இல்லாத ஒரு நபர்கள் கூட இந்த ஆண்டு ஒரு பதவி உயர்வை அடைவதற்குண்டான ஒரு தருணம். பெரிய அளவுக்கு இந்த தனுசு ராசி அன்பர்கள் உயிர் பிழைச்சுதான் மறு ஒரு பிறவி எடுத்து வந்திருக்கிறாங்கன்னு சொல்லணும். அந்த அளவுக்கு நோய்களின் தாக்கமும் அதிகமாக இருந்திருக்கும். திடீர்னு இருந்தாப்புல அங்க உங்களுக்கு ஹார்ட்ல ஸ்டெண்ட் மாட்டியிருப்பாங்க. இந்த மாதிரியாக எல்லாம் பட்ட அவஸ்தைகள் பாத்தீங்கன்னா கடந்து வந்த பாதையை பார்க்கும்போது ஒரே ரத்த வளாரதான் இருக்கும். எந்த விதமான ஒரு சுகத்தையும் இந்த தனுசு ராசி என்பர்கள் அனுபவிச்சிருக்க மாட்டாங்க. இந்த 2026 சிவப்பு கம்பளம் விரித்து உங்களுடைய உறவினர்களும் உங்களுடைய உறவுகளும் உங்களை வரவேற்பதற்குண்டான ஒரு தருணமாக இருக்கும். நீங்களா வா வா உன்னையதான் எதிர்பார்த்துட்டு இருந்தேன், நீ எங்க வீட்டுக்கு வந்தே ரொம்ப நாள் ஆச்சே, உங்க ஒரு வாரத்தை போன் பண்ணி பேச மாட்டியா, இல்ல நீ உன் நம்பரை கொடுத்திருந்தா கூட நாங்களே உங்ககிட்ட பேசிருந்தோம், இப்படி எல்லாம் அந்த வார்த்தைகள் வந்து பாத்தீங்கன்னா யாரு உங்களை பேசுனாங்களோ அவங்களே இன்னைக்கு உங்களை ரொம்ப மிகப்பெரிய அளவுக்கு வரவேற்பு கொடுக்கக்கூடிய ஒரு தருணமாக இருக்கும். அந்த அளவுக்கு இந்த தனுசு ராசி என்பர்களினுடைய வாழ்க்கையே மாறக்கூடிய ஒரு சூழ்நிலை தான் இந்த 2026. அரசாங்க உத்தியோகத்துல இருக்கக்கூடியவர்கள் மிகப்பெரிய ஒரு பொறுப்புகளை அனுபவிக்கக்கூடிய ஒரு தருணம்.
உங்களுடைய பொறுப்புகள் பாத்தீங்கன்னா பெரிய பெரிய பதவிகளாக இருக்கும். ஒரு கண்காணிப்பாளராக, ஒரு ஆய்வாளராக, அதையும் விட என்னென்ன போஸ்டிங்லாம் இருக்கோ அதை எல்லாத்தையுமே அனுபவிக்கக்கூடிய ஒரு தருணமாக தான் இந்த 2026 இந்த அரசாங்க உத்தியோகஸ்தர்களுக்கு இருக்க போது. வெளியூர் வெளிநாட்டுல இருக்கிறவங்களுக்கு ஆஸ் யூஷுவல் எந்த விதமான ஒரு சேஞ்சஸும் இருக்காது. அங்க இருக்கக்கூடிய ஒரு சுச்சுவேஷனை அப்படியே மெயின்டைன் பண்ணுங்க. எந்த விதமான ஒரு முயற்சிகளும் வேண்டாம், எந்த விதமான ஒரு சண்டை சச்சரவுகளும் வேண்டாம். அந்த மாதிரியாக ஒரு ஸ்மூத்தா லைஃப் ரன் பண்றதுக்கு உண்டான ஒரு தருணமாக தான் இந்த தனுசு ராசி என்பவர்களுக்கு இருக்கும். ஏன்னா வெளிநாட்டுல இருக்கக்கூடியவர்கள் பெரிய அளவுக்கு ஆசையும் இருக்காது, பெரிய அளவுக்கு ஒரு ஏமாற்றங்களும் இருக்காது. அவங்க பாட்டுக்கு அவங்க ரன் பண்ணிட்டு இருக்கிறாங்க. அதனால தனுசு ராசி என்பவர்கள் பெரிய அளவுக்கு ஒரு ஏமாற்றம் அடையாத ஒரு ஆண்டாக தான் இந்த 2026 இருக்கும். நிறைய பேர்களினுடைய கண்கள் அப்படியே மிளிர்கிறது. ஏன்னா ஏமாற்றத்தை பார்த்து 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 சோர்ந்து போன கண்கள் இந்த வருடமாவது ஏமாற்றம் இல்லாம இருக்குமே மேடம் அப்படின்னு சொன்ன உடனே ரொம்ப பெரிய அளவுக்கு பிரகாசமாக இருக்கு உங்க கண்ணெல்லாம். அதனால கவலைப்படாதீங்க. இந்த ஆண்டு 2026 உங்களுக்கு உண்டான ஒரு ஆண்டாக தான் இருக்க போது. உங்களுடைய ராசி அதிபதி ஒரு சின்னதா உங்களுக்கு டெஸ்ட் வைக்கிறாரு ராசி அதிபதி. அங்கதான் உங்களுக்கு இருக்கக்கூடிய சில தொந்தரவுகள். ஏன்னா ராசி அதிபதி ஜூனுக்கு மேல உங்களுடைய 8ஆம் இடத்துக்கு போறாரு. போயிட்டு ஒரு 3 மாசத்துக்கு அங்க இருக்கிறாரு. உங்களுக்கு தொந்தரவு கொடுக்க அவரால விருப்பம் கிடையாது. அதனால 3 மாசத்துக்கு மாத்திரம்தான் அங்க இருக்கிறாரு. மீதி அக்டோபருக்கு மேல பாத்தீங்கன்னா ஒரு 2 மாதத்திற்கு அவர் சிம்ம ராசிக்கு பெயர்ச்சி ஆகிறார். அதனால ஒரு ராசி அதிபதி உங்களுக்கு ஆஃப்டர் 6 மந்த்ஸ்க்கு ஒரு சின்னதா ஒரு ட்விஸ்ட் வச்சுட்டு அதுக்கப்புறம் அதுல இருந்து ஒரு நிவர்த்தி கொடுக்கக்கூடிய ஒரு தருணமாக தான் இருக்கும். எந்த இடத்துலயும் பெரிய அளவுக்கு பணத்தை லாக் பண்ணாதீங்க. இந்த தனுசு ராசி என்பவர்கள் லாக் பண்ணீங்க அப்படின்னா அதுல கொஞ்சம் டிசப்பாயிண்ட் ஆகிறதுக்கு உண்டான ஒரு தருணம் ஆஃப்டர் ஜூன் இருக்கும். அதுக்கு முன்னாடியே சின்னதா ஷார்ட் டேர்மா போட்டுக்கோங்க. இல்ல லாங் டேர்ம் போடுறதா இருந்தா ஒரு 5 இயர்ஸ் ஒரு 10 இயர்ஸ் அப்படி போட்டுட்டீங்க அப்படின்னா பெரிய அளவுக்கு தொந்தரவுகள் கிடையாது. அடுத்து ப்ராப்பர்ட்டி சம்பந்தப்பட்ட விஷயத்துல நீங்க ஓல்டு பில்டிங்ஸ் வாங்கிக்கலாம் தாராளமாக. மனைகள்ல ரொம்ப இன்வெஸ்ட் பண்ணாதீங்க, காலி மனைகள்ல இன்வெஸ்ட் பண்ணாதீங்க, அது லாஸ்ட்ல தான் போகும். ஏற்கனவே இருக்கக்கூடிய வீடுகளை விற்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்க தாராளமாக இந்த வருடம் வீடுகளை வித்துக்கலாம். அடுத்து பாத்தீங்கன்னா பூர்வீக சொத்துக்கள்லாம் வரக்கூடிய ஒரு ஆண்டாக தான் இந்த 2026 இந்த தனுசு ராசி என்பர்களுக்கு இருக்க போது. உங்களுக்கு உண்டான ஒரு சொத்துக்கள்ல மிகப்பெரிய ஒரு வளர்ச்சி அப்படின்றது கண்டிப்பாக இருக்கும். நீங்களும் உங்களுடைய சொத்துக்களை பெருக்கக்கூடிய ஒரு நேரமாக தான், ஒரு ஆண்டாக தான் இந்த 2026 இருக்க போது. ப்ரொஃபஷனல் ஜாப்ல இருக்கக்கூடியவர்கள் ஒரு ட்ரெயினரா, ஒரு டீச்சர்ஸா, ஒரு அட்வைசரியாக, ஒரு சாஃப்ட்வேர் இண்டஸ்ட்ரீஸ்ல ஒரு அட்வைசரியாக இருக்கக்கூடியவர்களுக்கு, அடுத்து லாயர்ஸ், ஆடிட்டர்ஸ், போலீஸ்ல அதாவது காவல்துறையில இருக்கக்கூடியவர்கள், இவர்களுக்கு எல்லாருக்குமே தனுசு ராசி என்பவர்களுக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு அங்கீகாரம் அப்படின்றது கண்டிப்பாக இருக்கக்கூடிய ஒரு தருணமாக இருக்கும். இப்போ ஒரு 4 டாக்டர்ஸ் இருக்கக்கூடிய இடத்துல நீங்க ஒரு சின்ன லெவல்ல இருக்கக்கூடியவர்கள் இந்த ஆண்டு அவர்களுக்கு நிகராக ஒரு முதன்மை மருத்துவராக வருவதற்குண்டான ஒரு உயர்வு எல்லாம் இந்த மாதிரியா வரும். இது ஒரு நான் சின்னதா ஒரு உதாரணமா சொல்லியிருக்கிறேன். அந்த மாதிரியாக உங்களுடைய ப்ரொஃபஷனல் ஜாப்ல மிகப்பெரிய ஒரு உச்சத்தை அடைவதற்குண்டான ஒரு தருணமாக இருக்கும். அந்த உச்சத்திலையும் வேலை பளு அப்படின்றது அதிகப்படியாக இருக்கும். யாரெல்லாம் உயரத்திற்கு போறாங்களோ அவர்களினுடைய கடின உழைப்பு அவர்களுக்கு பின்னாடி இருந்துகிட்டே இருக்கும். அதுலதான் இந்த தனுசு ராசி என்பர்களினுடைய லைஃபும் உங்களுடைய உச்சம் ஒரு பக்கம் இருந்தாலும் உங்களுடைய கடின உழைப்பு பின்னாடி உங்களுக்கு பின்னாடி டிராவல் ஆகிட்டே இருக்கும். அதனால உடல் நலன்ல ரொம்ப கேர்ஃபுல்லா இருந்துக்கோங்க. என் 4ஆம் இடத்துல இருக்கக்கூடிய அர்த்தாஷ்டம சனி அப்படின்றது ஃபர்ஸ்ட் ஆஃப் பாத்தீங்கன்னா ஃபுட் அலர்ஜிஸ், ஸ்கின் சம்பந்தப்பட்ட அலர்ஜிஸ் எல்லாம் வரதுக்கு உண்டான ஒரு தருணம். அதுல ரொம்ப கேர்ஃபுல்லா இருக்கணும். ஆஃப்டர் ஜூலைக்கு மேல நமக்கு ராசி அதிபதியும் 8ல போறாரு. இவர் சனியும் பாத்தீங்கன்னா வக்ரம் அடைகிறாரு. அதனால பாத்தீங்கன்னா உங்களுக்கு தேவையில்லாத உடல் பருமன், இந்த ஃபுட் அலர்ஜிஸ் எல்லாம் எங்க வந்து போய் கொண்டு போய் முடியும் அப்படின்னு கேட்டீங்கன்னா உடல் பருமன், தைராய்டு, அடுத்து பாத்தீங்கன்னா கர்ப்பப்பை கோளாறுகள், மெனோபாஸ் பிரச்சனை, இந்த மாதிரியான சில விஷயங்கள் எல்லாம் கொடுக்கறதுக்கு உண்டான ஒரு தருணமாக இருக்கு. அதனால ஃபுட்டுல ரொம்ப கண்ட்ரோல்டா இருங்க. நம்ம இஷ்ட டயத்துல சாப்பிடுறதுனால சில தேவையில்லாத பிரச்சனைகள் வரும். தேவையான அளவுக்கு ஓய்வுன்றது கண்டிப்பா தேவை. நீங்க உழைக்கிறது ஒரு பக்கம் இருந்தாலும் அட்லீஸ்ட் ஒரு 4 ஹவர்ஸ் ஆகுது நீங்க ஓய்வு எடுக்கணும். ஓய்வு எடுத்தாதான் இந்த 2026 உங்களுக்கு ஒரு ஃப்ரூட்ஃபுல்லான ஒரு வருடமாக இருக்கும். அடுத்து விளையாட்டுத்துறையை சார்ந்தவர்களுக்கு நிறைய ஒரு வெற்றி வாய்ப்புகள், நிறைய விருதுகள் வாங்கக்கூடிய ஒரு தருணம். உங்களுடைய எதிரிகளினுடைய மதிப்பு அப்படின்றது பலம் அப்படின்றது குறைவதற்குண்டான ஒரு தருணமாக இருக்கும். பெரிய பெரிய காம்படிட்டர்ஸோட நீங்க விளையாடுவதற்குண்டான ஒரு தருணம். உங்களுடைய காம்படிஷனே பாத்தீங்கன்னா வெற்றி பெறாத ஒரு நபர்கள் கூட இந்த இடத்துல வெற்றி பெறக்கூடிய ஒரு தருணமாக இருக்க போது இந்த 2026 பெண்களுக்கு உண்டான ஒரு ஆண்டாகவும் தான் இருக்கும். சுயமாக தொழில் தொடங்குறதுக்கு உண்டான ஒரு நேரம். கடன்களை நீங்களே முன்னின்று எடுத்து நிறுத்தி அதை அடைப்பதற்குண்டான ஒரு தருணம். குடும்ப வாழ்க்கையை மிகவும் ரசிப்பதற்குண்டான ஒரு தருணமாகவும் இருக்க போது கணவனுடைய பாரத்ல கொஞ்சம் ஒரு பாட்டு நீங்க அதை கொஞ்சம் சுமக்கிறதுக்கு உண்டான ஒரு நேரமாக இருக்கும். குடும்ப பாரத்தை சுமக்கிறதுக்கு உண்டான ஒரு அமைப்பாகவும் இந்த 2026 இந்த தனுசு ராசி என்பர்களுக்கு இருக்க போகுது. வயது மூத்தோருக்கு இந்த வருடம் கொஞ்சம் சில உடல் பலவீனங்கள், தேவையில்லாத பிரச்சனைகள் இதெல்லாமே ஏற்படுவதற்குண்டான ஒரு நேரமாக இருக்கு. அதனால தேவையான ரெமெடிஸ், யோகா சம்பந்தப்பட்ட விஷயங்கள். தனுசு ராசி என்பர்கள் வாக்கிங் போறதுக்கு மறந்துட்டாங்க.
ஏன்னா வீட்லயே உட்காந்து உட்காந்து இவர்களுக்கு இந்த சில சில கவலைகளை அனுபவிச்சு அனுபவிச்சு வெளியில போகிறதுக்கு கூட இவர்களுக்கு இஷ்டம் இல்லாம இருக்கு. அதனால வாக்கிங் சம்பந்தப்பட்ட நடைப்பயிற்சிகளை நீங்க மேற்கொள்ளுங்க. கண்டிப்பா உங்களுக்கு பிரிஸ்கா இருக்கக்கூடிய ஒரு ஆண்டாக தான் இருக்கும். இதெல்லாமே நம்ம கோச்சார நிலவரப்படி பலன்களை கணிச்சு சொல்லியிருக்கிறோம். உங்களுடைய சுய ஜாதக திசாபுத்தி பலன்களை பார்க்கணும் விருப்பப்படுறவங்க கீழே இருக்கிற நம்பருக்கு வாட்ஸ்அப்ல அப்பாயின்மெண்ட் வாங்கிக்கிட்டு நீங்க கன்சல்ட் பண்ணிக்கலாம். உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ஆஸ்ட்ரோ பூர்ணா. எல்லோருக்கும் இனிய புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம்.